Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தகவல்களை எச்சரிக்கையாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தகவல்களை எச்சரிக்கையாக பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய மிகவும் முக்கியமான 12ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 29ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமான திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த சித்ரா பௌர்ணமியில் தெய்வங்களுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அதை விட வானத்தில் சந்திரனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். மற்ற மாதங்களில் கூட நிலவு வந்து சாதாரணமாக பிரகாசமாக இருந்தாலும் இந்த நாளில் நாளை நாள் நிலா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1000 மடங்கு பிரகாசமாக இருக்கும். இதனால் சித்ரா பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த சக்தி வாய்ந்த நிறைந்த நாளில் பெண்கள் ஒரு முக்கியமான பூ வைத்து ஒரு பரிகாரம் ஒன்று செய்யணும். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பூவை பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய பெண்கள் நாளை ஒரு நாள் இந்த பூவை பயன்படுத்தியே ஆகணும். இந்த பூவை பயன்படுத்துறதுனால உங்கள் தலையெழுத்து மாறும். உங்கள் தலையெழுத்து மாற என்ன பூவை பயன்படுத்தணும், அதை பயன்படுத்துவது எப்படி அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்ன பூ அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதை யூஸ் பண்ணி பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சித்ரா பௌர்ணமினா என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ சித்ரா பௌர்ணமினா என்னங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மற்ற பௌர்ணமி காட்டிலும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இருக்கக்கூடிய சிறப்புக்கு காரணமே மிகவும் முக்கியமான இந்த ஒரு புராண கதை தான். அதனால் முதல்ல புராண கதையை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல புராண கதையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இன்ன பூவை வந்து இந்த பௌர்ணமியில் பெண்கள் பயன்படுத்தணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சித்ரா பௌர்ணமியுடைய முக்கியமான அந்த கதையை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த கதை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இவ்வுலகத்தில் பாவ புண்ணிய பலனை அறிய சிவபெருமான் பார்வதி தேவியின் மூலம் தங்க பலகை கொண்டு வரைய செய்ததில் ஒரு சித்திரம் வந்து வரைந்து அமைத்தாங்க.
இதனை கண்டு அதிசயித்த பார்வதி இந்த சித்திரத்தை பேச வைக்க சிவனிடம் வேண்டினார். சிவனும் மந்திர உபதேசம் செய்து அந்த சித்திரத்திற்கு பேசக்கூடிய சக்தி கொடுத்து சித்திரபுத்திரன் என்ற பெயரும் வைத்தார். இந்த சித்திரபுத்திரன் சித்திர பௌர்ணமி தினத்தில் அவதரித்திருக்கிறாரு. ஆக்சுவலி அண்ட சராசரங்கள் உள்ள முன்னாள் கணக்குகளையும் பிரம்மா விஷ்ணு முதலவர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளையும் தினமும் தமக்கு தருவிக்கும்படி உத்தரவு வந்து இந்த சித்திரகுப்தனுக்கு சிவன் பிறப்பித்திருந்தார். அதன்படி சித்திரபுத்தினர் கைலையிலிருந்து கொண்டு கணக்குகளை எழுதி வந்தார். ஒரு சமயம் தேவேந்திரன் தனக்கு மக்கட்பெறு வேண்டும் என்று தர்மங்கள் பல புரிந்து இறைவனை நோக்கி இந்திராணியுடன் தவம் புரிந்தார். சிவபெருமான் காமதேனுவை அழைத்து இந்திரன் இந்திராணி தவத்தை எடுத்துரைத்து பின்னர் சித்திரபுத்திரரை இந்திரனுக்கு புத்திரனாக பிறந்து அவன் கவலையை தீர்க்குமாறு அருள் கூறினார். அங்கனமே சித்திரபுத்தினர் காமதேனுவின் வயிற்றில் உதித்து பாவ புண்ணியங்களை பகுத்து வந்தார். இந்த சித்திரபுத்திர நாயனர் கதை சித்திர பௌர்ணமி என்று ஆலயங்களில் படிக்கப்பட்டு அன்னதானங்கள் செய்யப்படும். இந்த சித்ரா பௌர்ணமியில் நீங்கள் கோவிலில் போனீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து பார்க்கலாம். சித்திர கதை, சித்திர இதோடைய முக்கியமான ஒரு இதுவே இதுதான் என்று சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இருக்குங்க. இப்பேற்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமி நோன்பு எல்லாருமே சிறப்பாக கொண்டாடணும். ஆக்சுவலி நாளைய இந்த பௌர்ணமி சித்திர நட்சத்திரத்தில் வரும். ஸோ சித்திர நட்சத்திரத்தில் பௌர்ணமியாக வருவது ரொம்ப விசேஷம். சித்திரகுப்தனை நாளை நாள் வேண்டிக் கொண்டு பெண்கள் நீங்கள் விரதம் மேற்கொள்ளணும். சித்திர பௌர்ணமியில் சித்திரகுப்தனை போல் நாம் மாக்கோலம் போட்டு ஏடு எழுத்தாணியெல்லாம் வைத்து விளக்கேற்றி அவருக்கு பூஜை செய்து பொங்கலிட்டு வழிபாடு செய்யணும். இதை நாம் பண்ணால் பாவங்கள்லேருந்து விடுபட முடியும். நரகத்திற்கு போகாமல் இருக்கவும் இந்த விரதம் மேற்கொள்ளப்படுது. இந்த நாளில் மரணதேவனின் விசேஷ பிரதிநிதியான சித்திரகுப்தனுக்கு விசேஷ வழிபாடு செய்யப்படுது. ஒவ்வொரு வருடமும் சித்திர பௌர்ணமி தினத்தில் செய்யப்படக்கூடிய இந்த பூஜையால் மேலுலகில் உள்ள தேவர்கள் திருப்தி அடைந்து மனிதர்களுடைய செயல்களை மிகுந்த பரிவோடு தீர்மானிக்கிறாங்க. இதுதாங்க சித்ரா பௌர்ணமியுடைய கதை. இப்பேற்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமியுடைய கதையில் நாம் பெண்கள் வந்து ஒரு பூ வைத்து ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த பூவை பயன்படுத்தணும். அது என்ன பூ அப்படின்னு கேட்குறீங்களா? செண்பகப்பூ. அந்த செண்பக பூவை வைத்து வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யணும் நாளைய பௌர்ணமியில். அதை வைத்து என்ன பண்ணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி செண்பக பூவை நாளைய பௌர்ணமியில் மகாலட்சுமிக்கு சூட்டுவதால் வீட்டில் வறுமை நிரந்தரமாக அகற்றப்படும். ஆக்சுவலி செண்பக பூவானது சுக்கிரனுக்கு மிக மிக விருப்பமான பூ என்று சொல்லப்படுது. சுக்கிர பகவானை நினைத்து நாளைய பௌர்ணமியில் இந்த பூவை மகாலட்சுமிக்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக நாளைய திங்கட்கிழமை வரக்கூடிய அந்த சுக்கிர ஹோரையில் இல்லைனா நிலவு வரக்கூடிய வேளையில் மகாலட்சுமி நினைத்து பூஜையில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட தீர்க்க முடியாத துன்பங்களையும் தீர்த்து வைக்கிறக்கூடிய சக்தி இந்த பூவுக்கு இருக்குது. அதனால் குறிப்பிட்ட நாளை மாலை நேரத்தில் நீங்கள் இந்த பூவை சூட்டி வேண்டினால் விரைவாக உங்களுடைய கஷ்டம்லாம் தீர்ந்துவிடும். வீட்டில் உங்களுக்கு செண்பகப்பூ இருந்ததுன்னா அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. செண்பகப்பூ இல்லை அப்படின்னா நீங்கள் கடைக்காரங்க கிட்ட சொல்லி வைத்து வாங்கிக்கோங்க, வாங்கி பயன்படுத்துங்க. உங்கள் வீட்டில் செண்பகப்பூ செடி இல்லைன்னா நாளை நாள் கடையில் சொல்லி வாங்கி வைத்து கண்டிப்பாக நாளை நாள் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் நீங்கள் உங்களோட வீட்டில் ஒரு இடத்துல செண்பகப்பூ செடியை வைக்கலாம். அப்படி வைத்திங்கன்னா அது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் நாளை நாள் 6 மணிலேருந்து 7 மணிக்குள் பூவை சூட்டி வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இல்லைனா மாலையில் நிலவு வந்ததுக்கு பின்னாடி செய்யலாம். நாளை நாள் பூ வைத்து வழிபாடு செய்யும்போது பூஜையில் நெய் தீபமேற்றி வழிபாடு செய்யணும். அப்படி செய்தாதான் வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்கும். பூஜையில் வைத்த செண்பக பூ நம்ம காஞ்சதுக்கு பின்னாடி என்ன பண்ணணும்னா அந்த பூவை பூஜை பொருட்கள் போடக்கூடிய குப்பையில் சேர்த்து விடுவது பண்ணக்கூடாது. அந்த பூவை என்ன பண்ணணும்னா எடுத்து ஒரு பேப்பரில் மடித்து நம்மளுடைய பீரோவில் வைத்து கொள்ளணும். அந்த மாதிரி வைத்து கொள்ளும்போது அந்த பூவால் அதிர்ஷ்டமானது வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். அதனால் செண்பக பூவை நாளை நாள் பெண்கள் பயன்படுத்த மறக்காதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், மற்ற நாட்களில் கூட நாம் சாதாரணமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் நம்ம சாதாரணமாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் தான் ஸ்பெஷல் சக்தியானது நாம் பெறுவதற்கு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். அதில் இந்த செண்பகப்பூ விஷயத்தை ஃபாலோ பண்ணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பெண்கள் இந்த செண்பகப்பூ பூவை கொண்டு இந்த பரிகாரம் நான் சொன்னதை செய்து பயன்பெறுங்க. இது பரிகாரம்னு சொல்கிறத விட ரொம்ப சிம்பிளான விஷயம். பூஜையில் பூவை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, அவ்வளோதான். இந்த சிம்பிள் விஷயம் செய்கிறதுனால நம்மளோட தலையெழுத்து சூப்பராக மாறும். இந்த சித்திரை பௌர்ணமியை சாதாரண பௌர்ணமியாக நினைக்காம இந்த பௌர்ணமியில் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க.
ஆக்சுவலி இந்த பரிகாரம் நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் செய்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வீடியோவை. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த பூவை பயன்படுத்தக்கூடிய முறையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பூவை பயன்படுத்தி கண்டிப்பாக பயனடையட்டும். இந்த பூ தலையில் வைத்து கொள்ளலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைத்து கொள்ளலாம். செண்பக பூ அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பூ, மகிமை தரக்கூடிய பூ. நாம் தெய்வத்துக்கு படைத்துட்டு நாமளும் தலையில் இந்த நாளில் சூடிக்கொள்ளலாம். நாம் இந்த நாளில் எந்த பூவை வந்து சுவாமிக்கு பயன்படுத்துகிறோமோ இல்லையோ இந்த பூ கண்டிப்பாக பயன்படுத்தியே ஆகணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சித்திரை பௌர்ணமியில் என்ன சமைக்கணும், என்ன உணவு வந்து சமைக்கக்கூடாதுங்கிறத வந்து சொல்ல போகிறேன். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ தான் வரும். அதை நீங்கள் வந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.